வாமனராவ் பட்டேல் பாபாவுடைய ஒரு பெரியதான பக்தர், ராதாகிருஷ்ணமாயினுடைய அங்கித குழந்தை அவர். அவரை பாபா எப்படி முத முதல்ல ஆட்கொண்டார் அப்படின்னா, அவருக்கு முதல்ல கடவுளை தேடுதல் நிறைய எண்ணம் வந்து, நிறைய பெரியவங்களெல்லாம் கடவுள் இருக்காரா, எங்க இருக்கார், ஏது இருக்கார், என்ன பண்றாருன்னா தாறுமாறா கேள்வி கேட்பாராம். யாரும் பதில் சொல்ல முடியாது மாட்டாங்களாம். அவரு பாபாவுடைய கிருப்பைக்கு ஆட்பட்டு ஷிரடிக்கு வந்துட்டார். வந்த உடனே பாபாவுடைய அந்த வாக்குகளை கேட்ட உடனே கடவுள் இருக்கார், இந்த ஃபக்கீர் ஸ்வரூபத்துல இருக்காருன்றத வாமனராவ் பட்டேல் நன்கு உணர்ந்துட்டார். அப்படிப்பட்ட வாமனராவ் பட்டேல பாபா பார்த்து நீ ஷாலாவுல போய் தங்குன்ட்டார். எப்படி ரேகே மகாராஜ தங்க சொன்னாரோ, அப்துல் பாபாவை தங்க சொன்னாரோ, புரந்தரே அவர்களை தங்க சொன்னாரோ, அடுத்து அவஸ்தி அவர்களை தங்க சொன்னாரோ, அதை போல இந்த வாமனராவ் பட்டேலையும் நீ போய் ஆயி கூட தங்கு அப்படின்னார். அவரு முத முதல்ல ரேகே மகாராஜ் போல இவரும் முத முதல்ல போறார். போய் பார்த்தா உள்ள ஷாலாக்குள்ள போறார். போன உடனே வா வாமனா, உனக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேங்கிற அந்த ஒரு அற்புதமான தெய்வீக குரலை அவர் காது ஒலிக்க கேட்குது. என்னுடைய தாயினுடைய குரல் மாதிரியே இருக்கேன்னு கிட்ட போய் பார்த்தா அந்த இடத்துல ராதாகிருஷ்ண அம்மா இல்லைங்க, தசபுஜ துர்கை இருக்காங்களாம். அம்பாள் சாட்சாத்து யார அபிராமி எங்கள் சிவகாமின்னு வணங்குறோமோ, விசாலாட்சா பாவிக்கிறோமோ, அப்படிப்பட்ட அம்பாளுடைய வடிவமாகவே இந்த வாமனராவ் பட்டேலுக்கு ராதாகிருஷ்ணமயமா தரிசனம் கொடுத்ததோட மட்டும் இல்லாம அந்த தரிசனம் கொடுத்து அவர் கொஞ்சம் மூர்ச்சை விட்டுட்டார், அதை மயங்கி விழுந்துட்டார். மயங்கி விழுந்தவரை ஏ எழுப்பி அவருக்கு சாப்பாடு கொடுத்தாங்களாம் நம்ம அம்மா ராதாகிருஷ்ணமாய். என்னப்பா இதை எப்படிப்பா நம்புறது, ராதாகிருஷ்ணமாய் இப்படிப்பட்டவங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு ஆப்போசிட்டா இன்னொரு லீல சொல்றேன் கேளுங்க, இது ரெக்கார்ட்லாம் இருக்கு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் கூட வாழ்ந்த சாரதா தேவி அம்மா, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் சொரூபத்தை விட்டு சித்தி அடைஞ்சிட்டார். ஆனா இது ஒரு கிழவி சொரூபத்துல இருந்தாங்க நம்ம சாரதா தேவி அம்மா. அப்படி இருக்கும் பொழுது காலை பிடிச்சு விடக்கூடிய ஒரு பக்தர், இந்த அம்மா எப்படி ஒரு அம்பிகைன்ற காளின்னு சொல்றாரு, நம்பவே முடியல என்ற ஒரு சந்தேகம். சந்தேகப்பட்டு அமுக்கி விட்டுட்டே இருக்கும் பொழுது திடீர்னு காலை தொட்டா தெய்வீகமான திருவடி மாதிரி தெரியுது. கண்ணை திறந்து பார்த்தா அம்பாள் உட்கார்ந்துருக்கலாம். அப்ப ஒவ்வொரு மகான்களுடைய சக்தி சொரூபமும் இந்த பிரபஞ்சத்தில் அவதரிக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நியமத்தை ஒரு உள்ளார்ந்தமான பக்தர்கள் உணரலாம். யாரெல்லாம் அதற்கு உணரணும்னு தகுதி இருக்கோ அவர்களால மட்டும்தான் அந்த சொரூபத்தை தரிசனம் பண்ண முடியும், உணர முடியும், பக்தி செய்ய முடியும், பகவானுடைய திருவடியை அடைய முடியுங்கிறது தான் பரமசத்தியம். சோ இந்த மாதிரிலாம் தெய்வீக அன்னை ராதாகிருஷ்ணமாயி ஷாலாவில இருந்து கொண்டு தான் யாருங்கிற சத்தியத்தை யாருக்கெல்லாம் உணர்த்தும்படி பாபா கிருப பண்றாரோ அவர்களுக்கு மட்டும்தான் தான் யார் அப்படின்றத உணர்த்தினாங்க. ஓம் சாய்ராம்.